ஹாய் வியூவர்ஸ், நம்ம கிட்டத்தட்ட ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி வரைக்கும் ஒரு ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் சப்ஸ்கிரைபரை வந்து நம்ம வந்து வாங்கியிருக்கோம். ஸோ சேனலை வந்து நல்லபடியாக இது வரைக்கும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். இனிமேலும் வந்து ரன் பண்ணணும் அப்படிங்கிற காரணத்தினால நம்ம வந்து நியூவாக ஒரு சேனலும் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த நியூ சேனல் எதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து இதில் வந்து ஹோல்சேல் விளாக் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பட் ஆனால் இப்போ வந்து ஹோல்சேல் விளாக்கு சே வீடியோ வந்து பெரும்பாலும் வந்து நம்மளால் போட முடியல. ஸோ அப்படியே காருக்கு வந்து டைவர்ட் பண்ணோம். பட் ஆனால் என்னென்னா, இதில் வந்து எல்லாமே மிக்ஸ்டு கேட்டகரியான வைஸ் தான் இந்த இதில் வீடியோஸ் வரணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆசை. ஸோ அதனால் வந்து இந்த சேனலில் இனி வந்து மிக்ஸ்டாகவே தான் வரும், எல்லா கண்டென்ட்டுமே சேர்ந்து தான் வரும். கார்ஸ் வரும் கார்ஸ் வரும் ஹோல்சேல் விளாக் வரும், அப்புறம் ரிலேட் ஷாப்பை பற்றின டீட்டெயில்ஸ் ஃபுல்லாமே வந்து இதில் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு செகண்ட் ஹேண்ட் ஷாப்பாக இருந்தாலும் சரி, மெயினான ஷாப்பாக இருந்தாலும் சரி, எந்த ஷாப்போட ரிவ்யூவாக இருந்தாலும் நம்மளோட இந்த சேனலில் வந்து நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். நம்ம இன்னொரு சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த சேனலில் வந்து நம்ம வந்து கார் அண்ட் பைக்கோட வீடியோ தான் போட போகிறோம். அந்த சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த சேனலோட நேம் வந்து jithracing. அதில் வந்து நம்ம cars and bikes second hand review video ஃபுல்லாமே வந்து அதில் தான் வரும். ஸோ அந்த சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்ஸையும் தொடர்ந்து கொடுங்க. இந்த சேனலுக்கு எவ்வளோ சப்போர்ட் தந்து இந்த அளவுக்கு வளர்த்து கொண்டு வந்தீங்களோ அதே போல் அதுக்கும் கொண்டு வாங்க. உங்களுக்கும் ஒரு நல்ல நல்ல கார்ஸ் அண்ட் இல்லை பைக்கை ஷோ பண்ண ஒரு மனநிறைவு எங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறோம். கார்ஸ் அண்ட் பைக்ஸை நீங்கள் பை பண்ணும்போது பொதுவாகவே வந்து ஒரு மெக்கானிக்கை கூட்டு போய் நல்ல காராக பார்த்து பை பண்ணுங்கள். எப்போவுமே நம்ம வந்து ஜஸ்ட் வந்து அவங்க கொடுக்குற ஃபார்மட் அண்டு அவங்க கொடுக்குற டீட்டெயிலை மட்டும்தான் நம்ம வந்து ஷேர் பண்ணுறோம். ஸோ வந்து அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கும், எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது வந்து நமக்கு அந்த அளவுக்கு தெரியாது. ஸோ வந்து அதை வந்து ஆராய வேண்டியது நம்மளோட பொறுப்பு தான். நம்ம தான் அதிக பணம் செலுத்தி வந்து நம்ம தான் கார் வாங்க போகிறோம். பட் ஆனால் இது நோக்கம் என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து கார் அவங்களோட ஏரியாவில் இருக்க ஷாப்லேயே வந்து கார் பை பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் அதையும் தாண்டி நிறைய இடத்துல கார்ஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன் இருக்குது, ரேட்டும் இதிலேருந்து மாறுபடுதா, நிறைய அமௌண்ட் கொடுத்து நம்ம வாங்கக்கூடிய ஒரு கார் அப்படிங்கிற வந்து ஒரு ஆடம்பர பொருளானது இப்போ வந்து ஆடம்பர பொருள் அப்படிங்கிறத விட இப்போ வந்து அது ஒரு அத்தியாவசியமான பொருள் அப்படின்னு ஆகிப்போச்சு. ஸோ அதை நீங்கள் பை பண்ணும்போது வந்து நமக்கு தான் அதிகமான கவனம் தேவை. ஏன்னா வண்டியை வாங்கிட்டு திருப்பி நம்ம அதிகமான அதுக்கு செலவழிக்க வேண்டிய அளவுக்கு இருந்துடக்கூடாது. ஸோ அந்த கார்ஸை வந்து நம்ம எப்படி பார்த்து எடுக்கணுங்கிறதுக்கு வந்து நம்ம ஒரு மெக்கானிக் பா கூட்டு போகலாம். இல்லை நமக்கு காரை பற்றி தெரிஞ்சுன்னா நம்ம டேரெக்டாக போய் வந்து பை பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் அந்த சேனலையும் ஃபாலோ பண்ணிட்டுருங்க. அதில் வரக்கூடிய கார்ஸ் அண்ட் பைக்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து நேரில் பார்த்து எடுக்கிறது ரொம்பவுமே நல்லது. இருந்தாலும் உங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த சப்போர்ட்டை தொடர்ந்து அந்த சேனலுக்கு வந்து தந்துகிட்டே இருங்க. அதிகமான சப்ஸ்கிரைபர் அந்த சேனலுக்கு வந்ததுக்கப்புறம் அதில் வந்து வீடியோஸ் வந்து வேறு லெவலில் வரும் அப்படிங்கிறதுல வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த அளவுக்கு இனிமேல் வந்து ஒர்க் அவுட் போட்டு கொடுக்க போகிறோம். நம்மளோட சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி, கார்ஸை சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு இடைத்தரகராக இருந்தாலும் சரி, அதில் வந்து வரதான் செய்வாங்க. அதை வந்து நம்ம அவங்கள வந்து நம்ம கெஸ் பண்ண முடியாது. நம்ம நம்பருக்கும் நம்மளோட குரூப்புக்கும் வந்து சொல்கிறாங்க எங்களோட கார்ஸை சேல்ஸ் பண்ணி கொடுங்கன்னு. பட் ஆனால் அவங்களோட ஓன் கார்ஸ்ன்னே சொல்கிறாங்க. ஆனால் அது அவங்களுக்கு அவங்களுடைய ஓன் கார் தான் இருக்குமா அப்படிங்கிறது வந்து எங்களுக்குமே ஒரு பெரிய மிகப்பெரிய டவுட்டு தான். ஏன்னா எல்லாரையுமே வந்து நம்ம வந்து ஆன்லைனில் பொறுத்தளவுக்கு வந்து அவங்ககிட்ட நம்ம அவங்க வந்து ஒரிஜினலாக அவங்களோட கார் தான் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளால் சொல்ல முடியல. ஃபஸ்ட்டு ஒரு கார் கொடுத்துட்றாங்க, அதுக்கப்புறம் திருப்பி வந்து எங்களுக்கு இந்த கார்ஸையும் ஷோ பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அப்போது இந்த கார் என்ன, அதாவது அதுதான் உங்களோட ஓன் கார், அப்போ இது எந்த கார் அப்படின்னு கேட்டால் இல்லைங்க இது வந்து பக்கத்தில் தெரிஞ்சவங்க கார் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக வந்து அது வந்து இருக்கிறதுக்கு வந்து சாத்தியமே கிடையாது. அவங்க வந்து ஷாப் வச்சு தான் நடத்திட்டு இருக்காங்க, ஷாப்பில் இருந்து கொடுக்குறாங்க. ஆனால் இனி வந்து வரக்கூடிய காலங்களில் ஷாப்பில் இருந்து வருது அப்படின்னா ஷாப் அப்படின்னு சொல்லி சொல்ல தான் போகிறோம். அதை சொல்லியே பண்ண போகிறோம். அதுதான் பெஸ்ட்டாக இருக்குன்னு தோணுது. அந்த சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க, உங்களுக்கு நிறையா விஷயங்கள் கிடைக்கும். காரை பற்றின கார் எப்படி பார்த்து வாங்கணும் டீட்டெயிலேருந்து எல்லா டீட்டெயிலுமே வந்து ஃபியூச்சர் அப்டேட்டு வந்து கிடைக்கும். அதேபோல் ஒரு கார்ஸ் வந்து எங்கெங்கே மார்க்கெட்டிங் நியூஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அதில் வந்து கிடைக்கும். வண்டி மெயின்டெனன்ஸு, சர்வீஸு, ப இது எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த சேனலில் இன்க்ளூடாக கிடைக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி அந்த சேனலை விசிட் பண்ணி அதில் ஆல்ரெடி கார் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலுக்கும் தொடர்ந்து சப்போர்ட்டாக கொடுங்க. இந்த சேனலை இனி வந்து business ideas and tricks and tips and more than car வீடியோஸும் தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thanks for வாட்சிங். Have a nice day.